சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பேச பேச அவையில் தாங்கள் வேண்டியதை பேரவைத் தலைவர் அவர்களே முதலில் இந்திரா காந்தி அவர்களுடைய சிலையினை சென்னையிலே அமைக்கப் போகின்றோம் என்று அறிவித்த முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நிஜார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த அறிவிப்பின் மூலம் தன்னுடைய உள்ளம் பெரிது யாருக்கும் நான் பகைவன் அல்ல எல்லோருக்கும் நல்லவைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கின்றேன் என்பதைத்தான் முதலமைச்சர் சொல்லாமலேயே வெளிக்காட்டி இருக்கின்றார் அதனால் அவருக்கு என்னுடைய நஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த ஏர்போர்ட்டை பற்றி பேசினார்கள் எப்போதுமே பல விஷயங்களை சுட்டிக்காட்டக்கூடியவர் ஒன்று கடிதம் மூலம் சொல்லுவார் இல்லை என்றால் தொலைபேசி மூலம் பேசுவார் அவர் இங்கே விமான நிலையம் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்று சொன்னார் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான் ஆனால் சேலம் விமான நிலையத்தை பற்றி ஆரம்பத்திலிருந்து சில காலம் நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் இன்று வரைக்கும் ஆறு மாதம் ஓடும் திறமும் மூடி விடுவார் காரணம் அதிகமாக வருவதில்லை என்ற என்னை பொறுத்தவரையில் விமான நிலையமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை கொஞ்சம் ஈரோடுக்கும் சேலத்திற்கும் நடுவில் ஓமலூரில் தான் இருக்கின்றது சேலத்திலே இருந்து ஓமலூர் செல்வதென்றால் கொஞ்சம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும் அதை கொஞ்சம் நகர்த்தி வைக்கப்பட்டால் நாமக்கல்லும் அதை உபயோகப்படுத்த முடியும் திருச்செங்கோடும் அதை உபயோகப்படுத்த முடியும் ஆகவே கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற ஏரியாவை அது கவர் செய்யும் குறிப்பாக கொஞ்சம் இருக்கும் ஒரு எண்ணத்தோடு நீங்களும் அதை ஒற்றுக்கொள்ள வேண்டும் ஆகவே ஆகவே நான் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களை இந்த கருத்துக்கு கொஞ்சம் சரிசாக்க வேண்டும் என்றால் வேண்டும் கேட்டுக் கொள்கின்றேன் கலைஞர் அறிவுசார் உலக அடைய நூலகத்தை திருச்சியிலே கொண்டு வருவது நாளாவது நூலகமாக மிகப்பெரிய உபயோகமான ஒரு திட்டம் அதை நான் வரவேற்கின்றேன் அதே நேரத்தில் கோயில்களை கட்டுவதை விட நூலகங்கள் கொண்டு வருவது அவசியம் என்று ஈரோட்டில் இருந்தால் குரல்கள் வந்தது ஆகவே அந்த ஈரோட்டிற்கு ஒரு நூலகத்தை எப்படி நம் அவர்கள் திருச்சிக்கு கேட்டாரோ அதேபோல் ஈரோட்டிற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக் கொள்கின்றேன் அமைச்சராக இருக்கின்ற முத்துசாமி அவர்கள் கிடைக்கின்ற நூலகத்தை ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றார் அங்கே கலைஞர் சிலை இருக்கின்றது பெரியார் சிலை இருக்கின்றது அண்ணா சிலை இருக்கின்றது அம்பேத்கர் சிலை இருக்கின்றது அந்த இடங்களிலே கீழே ஒரு இடத்தை உருவாக்கி ஒரு நூலகத்தை ஏற்பாடு செய்து பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு தேர்வு எழுதுகின்ற சமயத்திலே உபயோகமாக ஈர்க்க வேண்டும் என்பதை ஏற்பாடு செய்து இருக்கின்றார் அது மட்டுமல்ல ஈரோட்டிலேயே கலைஞருடைய இன்னொரு சிலை இருக்கின்றது ஊருக்கு பதி அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஈரோட்டிலே தேர்தல் நேரத்திலே பணி செய்த அந்த இடத்தில் கலைஞருடைய சிலை இருக்கின்றது அங்கே கொஞ்சம் இடம் இருக்கின்றது அதையும் நூலகமாக மாற்ற வேண்டும் என்று புத்துசாமி அவர்கள் முயன்று கொண்டு இருக்கிறார்கள் அதுக்கும் முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி கீழ்காணும் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்விலை குறித்து செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் கவன தீர்மானம் தீர்மானமாக எடுக்கல அவசர கவன தீர்மானம்